அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏ நீங்கள் பேசுங்கண்ணா, நானும் பேசுகிறேன். இல்லை அந்த இதை கிளிக் பண்ணி பார்த்துட்டே இருந்தேண்ணா, அதுதான் வேற ஒன்றும் இல்லைண்ணா. சொல்லுங்கண்ணா. அண்ணா மதியானம் என் மேலே எதுவும் கோவமா? நான் அண்ணி யாருன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு. பிரபாண்ணா பாப்பா தம்பி எங்க? பாப்பாவும் தம்பி இந்த பக்கத்துல கோயில்ல இன்னைக்கு சங்கடகரா சதுர்த்தி அண்ணா. பிள்ளையார் கோயில்ல சாமி கும்பிடுவாங்க. கூப்பிட்டாங்க பசங்க, குட்டி பசங்கள்லாம் வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி அதான் கோயிலுக்கு அனுப்பி விட்டுருக்கேண்ணா. கோயில் போயிருக்காங்க. பிரபாண்ணா சென்னையிலிருந்து வந்தாச்சா? வந்துட்டேண்ணா. நான் வந்து மூணு நாள் ஆச்சுண்ணா, வந்தாச்சு. அண்ணா அண்ணி என்ன பண்றாங்க?
அண்ணி என் மேலே எதுவும் கோவமா இருக்காங்களோ? ஏன்னா பிரபாண்ணா பரவாயில்லை, சிறப்பாக இருக்க வேண்டும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா பாப்பாலாம் நல்லா இருக்காங்களா? நெல்லை மல்டிமீடியா இனிய இரவு வணக்கம் Kuttima kuttipa. நெல்லை இதோ வந்துட்டேன் அண்ணி, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா அண்ணி? அண்ணி சாரி அண்ணி, நான் தெரியலைன்னு சொல்லலை, நான் வேற மாதிரி சொன்னேன். சரி அதை எப்படி சொல்றதுன்னு தெரில எனக்கு, அதுக்காக தான் அண்ணி சொல்லலை, கோச்சுக்காதீங்க அண்ணி. நெல்லை மல்டிமீடியா எனக்கு என்ன கோபம்? கோபம் ஒன்றுமில்லை. சாரி அண்ணி, இருந்தாலும் தெரியலைன்னு சொல்லலை நான். ஆனா லைவ்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதுக்காக தான் சரி சொல்லலை அண்ணி. சாப்பிட்டீங்களா அண்ணி? என்ன பண்றீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நெல்லை மல்டிமீடியா ஓகே பரவாயில்லை, நான் ஒன்றும் நினைக்கவில்லை. சரிங்க அண்ணி சரிங்க அண்ணி. பிரபாதேவி அண்ணா இரண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மூலையில் உட்கார்ந்து இருக்கிறோம் கடையில். ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு மூலையில உட்கார்ந்து இருக்கீங்களா? சரிங்க அண்ணி சரிங்க அண்ணா சரிங்க அண்ணா. பேசிக்கிட்டு இருங்க அண்ணா அப்பனா அண்ணி கூட.